Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட் பக்கத்தில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து எம்ஜிஎம் கல்யாண மண்டபம். இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்கு. ரைட், அது வந்து ஆண்டனி ஸ்கூலு, இது லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு. இங்கே வந்து இது வந்து ஸ்கூல் ஜோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கும். பக்கத்தில் காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஒரு அதுதான் யூடிசி காலேஜ். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு 1500 சதுரடி கொண்ட ஒரு லேண்டை பார்க்கறதுக்காக போகிறோம். அதில் ஒரு வீடும் இருக்கு. அந்த ஏரியா வந்து இதுக்குள்ளே தான் போகணும். இந்த எம்ஜிஎம் மண்டபத்துக்கும் இந்த பில்டிங்க்கும் நடுவில் ஒரு ஸ்ட்ரீட் உள்ள போகுது, சிமெண்ட் ரோடு. அது ஒரு 25 அடி கொண்ட ஒரு ரோடு. இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இந்த ஏரியாவுக்கு பொறுத்து ஜோதிபுரம் சொல்லுவாங்க. ஜோதிபுரம்ங்கிறது காட்டூரில் ஒரு ஃபெமிலியரான ஏரியா. கொஞ்சம் நீட்டாக இருக்கும், டீசெண்டான ஏரியா அது. இந்த இடத்துல தான் அந்த இடம் இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இங்கே நின்று அந்த ரோட்டை பார்க்கலாம். ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் தான் அந்த காட்டூர் மெயின் ரோடு இருக்குது. அதாவது தஞ்சாவூர் மெயின் ரோடு இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங் இந்த ப்ளூ கலர் பில்டிங் தான். ஃப்ரண்டேஜ் வந்து 51 வரும். அதான் அத்து. அங்கேருந்து இது வந்து ஃப்ரண்டேஜ் அதிகம், 51 வரும். இது வரைக்கும் வரும். உள்குடி 29 வரும். 29. இந்த ரோடு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 51 வரும். இது பில்டர்ஸ்க்கெல்லாம் கிடச்சுன்னா அது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அவங்க ரெண்டு வீடாக கட்டி விற்றுருவாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதோட விலை வந்து 56 லட்சம் தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த வீட்டில் குடியிருக்க முடியும். அதாவது இப்போ தற்சமயம் குடி இல்லை, ஆனால் இது கொஞ்சம் சில்லற வேலை பார்த்தா நம்ம குடியிருக்க முடியும். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த இடத்துல வீடு அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். 1512 சதுரடி வரும் நமக்கு. இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வீடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் இருக்குது. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஒரு விஐபி ஏரியா. ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.